அம்மாவை ஏமாத்த அந்த பட கெட்டப்பில் போன சிவாஜி. தாய்க்கு தெரியாதா தன் மகனை எப்படி கண்டுபிடிச்சார்னு தெரியுமா? இதை பற்றின முழு விவரங்களையும் தெரிந்து கொள்ள வீடியோ முழுமையா பாருங்க. உங்களுக்கு நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களை பிடிக்கும்னா வீடியோ லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சினிமாவில் நடிப்பிற்கு இலக்கணம் வகுத்து தந்தவர் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன். இவர் ஏற்று நடிக்காத கதாபாத்திரங்களே இல்லை. அந்த வகையில் குறிப்பிடத்தக்க கதாபாத்திரமாக அமைந்தது திருவருட்செல்வர் படத்தில் சிவனடியாராக அந்த அப்பா கதாபாத்திரம். அந்த படத்தின் படப்பிடிப்பின் போது அனைவரும் வந்து சிவாஜியை பாராட்டினார்களாம். வயதான தோற்றத்தில் கூன் விழுந்து யாரும் கண்டுபிடிக்காத வகையில் அவரின் மேக்கப் இருந்தது. அன்று படப்பிடிப்பு முடிந்ததும் அதே கெட்டப்புடன் தனது அன்னை இல்லம் நோக்கி காரில் சென்றாராம் சிவாஜி. கார் போக் ரோட்டில் நுழையும் போது தனது டிரைவரிடம் வீடு வரைக்கும் ஹாரன் அடிக்காமல் சென்று காரை நிறுத்து என உத்தரவிட்டிருக்கிறார். டிரைவரும் சிவாஜி சொன்னதை போல் செய்திருக்கிறார். சிவாஜியின் கார் வருவதைக் கண்டு வீட்டு காவலாளி வேகமாக வந்து வாயிற் கேட்டை திறந்தாராம். ஆனால் கார் உள்ளே வரவில்லையாம். உடனே அந்த காவலாளி ஓடிப்போய் கார் அருகே போய் பார்க்க சிவாஜி மெதுவாக கீழே இறங்கி உஷ் என்ற சத்தத்துடன் காவலாளியை அமைதிப்படுத்திவிட்டு இல்லம் நோக்கி சென்றாராம். வீட்டின் வெளியே நின்று கொண்டு அம்மா தாயே என அழைத்தாராம். இவரது சத்தம் கேட்டு உள்ளே இருந்த அவரது தாய் ராஜாமணி அம்மாள் வந்தாராம். அவரை பார்த்ததும் சிவாஜி, தாயே, நான் ஒரு சிவபக்தன், கைலாய மலை நோக்கி சென்று கொண்டிருக்கிறேன். வழியில் கிடைத்ததை சாப்பிடுவேன், ஒரு வாய் சோறு கிடைக்குமா என கேட்டாராம். உடனே ராஜாமணி அம்மாள் வந்தது தன் மகன் என்று தெரியாமல் பக்தி பரவசத்தில் உள்ளே அழைத்து கொண்டு போய் உணவு பரிமாறினாராம். அவர் சாப்பிடுவதை பார்த்து கொண்டிருந்த ராஜாமணி அம்மா, இது நம் மகன் சிவாஜி போல சாப்பிடுகிறாரே என சந்தேக கண்ணோடு பார்த்து கொண்டிருக்க உடனே சிவாஜி குபீர் என்று சிரித்து விட்டாராம். அந்த அளவுக்கு தன் நடிப்பாலும் திறமையாலும் தன் பெற்ற தாயை ஏமாற்றியிருக்கிறார் சிவாஜி. தமிழ் சினிமாவில் இவர் ஏற்று நடிக்காத வேடங்களே இல்லை. இவரின் நடித்த கதாபாத்திரங்கள் வாயிலாகத்தான் சரித்திரத்தில் இடம்பெற்ற மன்னர்களையும் அரசர்களையும் இவர் வாயிலாக நாம் காண முடிந்தது. அந்த அளவுக்கு தன் அசாத்திய நடிப்பால் அனைவரையும் கண்ணிமை உயர வைப்பார் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன். பராசக்தியில் ஆரம்பித்த இவரது பயணம் நான்கு தலைமுறைகளை கடந்து இன்றும் மாபெரும் சக்தியாக உருப்பெற்று நிற்கிறது. திரைத்துறையை பொறுத்தவரை நடிப்புக்கு இலக்கணம் என்றால் அது சிவாஜி கணேசன் தான். அதனால் தான் அவருக்கு நடிகர் திலகம் என்கிற பட்டம் கிடைத்தது. இவர் ஏற்று நடிக்காத கதாபாத்திரங்களே இல்லை என கூறும் அளவுக்கு பலவிதமான வேடங்களில் நடித்து அசத்தியவர். இளைஞர், நடுத்தர வயது நபர், குடும்பத் தலைவர், வயதானவர், அப்பா, குணச்சித்திரம், கடவுள் கதாபாத்திரங்கள், சுதந்திர போராட்ட தியாகிகள், சரித்திர நாயகர்கள் என பல கதாபாத்திரங்களையும் கண்முன் கொண்டு வந்தவர் செவாலியர் சிவாஜி. இவரின் தாக்கம் இல்லாமல் எந்த நடிகரும் இருக்க முடியாது என்கிற அளவுக்கு நடித்து முடித்து விட்டார். உங்களுக்கு சிவாஜி கணேசன் அவர்கள் நடித்த எந்த திரைப்படம் மிகவும் பிடிக்கும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களை பிடிக்கும்னா வீடியோ லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனை வந்து சேரும். அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.